ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi நான் ஆனந்தத்தோடு வந்திருக்கிறேன். நான் கோபமாக வந்த போதும், கெட்ட செய்தியை எடுத்து வந்த போதும், தாயே கெட்ட செய்தியை கொடுக்காதீர்கள், கேட்டது வரப்போகிறதே என்று சொல்கிறீர்களே என்று உன் மனம் குமுறியதை நான் பார்த்தேன். என்ன செய்வது? நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உன்னிடம் சொல்லி உன்னை காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பல்லவா? கெட்டதை என் குழந்தையின் காதில் போடக்கூடாது என்று நான் ஒதுங்கி நின்றால் அதன் மூலம் வரும் வலியை நீ அனுபவித்துக் கொள்வாயா? உன்னால் அதை தாங்க முடியுமா? இதையெல்லாம் யோசித்துதான் எதுவாக இருந்தாலும் என் குழந்தைகளின் செவியில் போட வேண்டும் என்று நான் ஓடோடி வருவேன். கெட்ட நேரம் இருந்தால் கெட்ட நேரம் வருகிறது, ஆயத்தமாக இரு. இப்படி செய்தால் அதிலிருந்து நீ தப்பித்து விடலாம், அது உன்னை பார்த்து ஓடோடி விடும் என்று சொல்வது என் கடமை தானே. புரிந்து கொள். கெட்டதை எடுத்துக்கொண்டு உன் தாய் உன்னை தேடி வருகிறேன் என்று சங்கடப்படாதே. இன்று நீ சங்கடப்படும் காரியம் நாளை உன்னை சந்தோஷப்படுத்தும். இன்று நீ மிகுந்த வேதனைக்கும் கவலைக்கும் கஷ்டத்திற்கும் ஆளாகி கொண்டிருக்கிறாய் என்றால் நாளை என்பது மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொள். சில ஜென்மங்கள், அதாவது செய்யும் வேலையால் உனக்கு கஷ்டகாலம் வரத்தான் செய்யும். அதை நான் இப்படி இருக்கிறது, இதை செய் என்றால் எந்த கிரகங்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் அந்த கிரகங்கள் மனம் உவந்து உனக்கு நல்லதையும் செய்யும். நல்ல நேரமும் கெட்ட நேரமும் கலந்ததுதானே வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது கெட்டது செய்தியை நான் எடுத்து வரக்கூடாது என்று மட்டும் நீ ஏன் நினைக்கிறாய்? இருந்தாலும் தெரிந்து கொண்டு விழிப்போடு இருந்து வாழ்க்கையை சரியாக நடத்தினால்தானே எந்த பாதகமும் இழப்பும் இல்லாமல் உன் வாழ்க்கை நடைபெறும். அதை செய்தாலும் காரியமாகத்தான் செய்வேன். இன்றும் எப்போதும் என் குழந்தை கெட்ட செய்தி வந்தபோதெல்லாம் உடனுக்குடன் கேட்டாயே, இந்த நல்ல செய்தியை செவியால் கேட்காமல் போய்விடுவாயோ என்று துடித்து கொண்டிருந்தேன். அணு அணுவா என் குழந்தை நீ என் நீ உன்னுடைய பிள்ளை நிரூபித்து விட்டாய். இந்த அன்னையின் வாழ்க்கையை கேட்டு விட்டாய். கைகள் நிறைய மனம் முழுவதும் நிறைந்து வாழ் நிறைய சந்தோஷத்தோடு மனம் குளிர்ந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன். இன்று நான் எடுத்து வந்த செய்தி என்ன தெரியுமா? இத்தனை நாள் நீ வேதனைப்பட்டாய், கவலைப்பட்டாய், கஷ்டப்பட்டாய், வறுமையை அனுபவித்தாய், கடன் கேட்டு தலை குனிந்து நின்றாய், அவமானத்தால் தலை குனிந்து நின்றாய், சில உறவுகளை உண்மை முகம் தெரிந்து வாடி நின்றாய், யாருமே இல்லை என்று வருத்தத்தோடு இருந்தாய். ஆறுகளுக்கு ஆறுதலுக்கு ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக மிகப்பெரிய காட்டில் தனியாக நிற்பது போல் உணர்ந்து வருத்தப்பட்டாய். அதுவெல்லாம் மாறும் நேரம் வந்துவிட்டது. அசுர வளர்ச்சி உனக்கு வந்துவிட்டது. அசூர வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் தலையெழுத்து மாறப்போகிறது. உன் எதிர்காலம் மாற்றப்பட்டு விட்டது.
உன் வீட்டிற்கு மகாலட்சுமி வந்துவிட்டாள், ஐஸ்வர்யத்தை எடுத்து வந்துவிட்டால் பதினெட்டு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். நீ அனைத்திலும் இருந்து வெற்றி கிடைத்து விட்டது. தோல்வி என்று துவண்டு இருந்த உன் மனதில் வெற்றி கிடைத்து விட்டதே என்ற தலைகணம் வராமல் பார்த்துக்கொள். யாரையும் அவமானப்படுத்தி விடாதே, இருப்பவர்களுக்கு கொடுத்து விடாதே, இல்லாதவர்களை தேடிச் சென்று கொடு. புண்ணியத்தை சேர்த்துக்கொள். உனக்கு உன் வாழ்க்கையின் எதிர்காலம் சுகமாய் அமையும் நேரம் வந்துவிட்டது. ராஜயோகத்தை பெறப்போகிறாய். நீ இல்லையே உன் வெற்றியை தடுக்க இங்கே யாரும் இல்லை. வாழ பிறந்தவள் என்று வாழ்ந்து காட்டு. நீ முடங்கிவிட்டாய் என்று சந்தோஷப்பட்டவர்கள் தலை நிமிர்ந்து காட்டு. வாழப்போகிறேன் என்று உறங்கச் சொல். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.